வணக்கம் நண்பர்களே. இன்றைய இறையாற்றல் பகிர்தலுக்கு அனைவரையும் அழைக்கிறேன். இறையாற்றல் பகிர்தல் நிகழ்வு நமக்குள்ள இருக்கிற அந்த உயிர் மூல ஆற்றலை நம்ம உணர்வதற்கு உங்களுக்கு உதவி செய்யும். அதே மாதிரி மனதில் உள்ள இறுக்கங்கள் நீங்கி உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கு இந்த ஆற்றல் பகிர்தல் உதவியா இருக்கும். இந்த ஆற்றல் பகிர்தல் என்பது என்னன்னா, இந்த பிரபஞ்சத்தில் இருக்க எல்லாம் ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்டது. எல்லாமே ஒன்றோடு ஒன்று அந்த கொடுக்கல் வாங்கல்ல தான் இருக்கு. அதை நம்ம உணராம இருக்கோம். உணவு சங்கிலிங்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. தேனீக்கள் மகரந்த சேர்க்கை செய்யலைன்னு வச்சுங்களேன், மிகப்பெரிய உணவு பஞ்சம் வந்துடும். அப்போ தேனீக்கள் அந்த சிறு பூச்சியோட தேவை ரொம்ப முக்கியம். மனிதர்கள் சில நேரங்கள்ல இப்ப நிறைய கெமிக்கல் விவசாயம் பண்றதுனாலையும் கடுமையான சூழல் கேடுகள்னாலையும் தேனீக்கள்லாம் அழிஞ்சிட்டு வருது. அதெல்லாம் கூட இயற்கையை அதனுடைய போக்குல விட்டுட்டோம்னா அது நமக்கு மிக அற்புதமான ஒரு வாழ்க்கையை தரும். எதுலையும் தலையிடாம அமைதியா இருக்கிறதுங்கிறது இந்த வகையில தான். போது அதை சுட்டி காட்டாம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அந்த தவறுகளை எந்த வகையில் நம்ம முடிவு பண்றோம், நம்முடைய கருத்துக்கள் அடிப்படையில் செய்யறோமா, ஒரு சார்பில் இருந்து செய்யறோமா, அது ரொம்ப முக்கியம். நம்முடைய மையத்திலிருந்து ஒரு விஷயங்களை நம்ம இயல்பா செய்யும் போது அதுவே ஒரு நல்ல பாடமாகவும் மற்றவங்களுக்கு இருக்கும். அமையும். நம்ம வாழ்ந்து காட்டுறது மூலமா மற்றவங்களை வாழ வைக்கிறாங்க ஞானிகள். அவங்களுடைய வழியில நம்ம போறது சிறப்பு. ஏன்னா இது இங்க சொல்றது கேட்கிற அளவுல யாரும் இல்லை. ஆனா ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில வாழும்போது, சிந்திக்கும் போது, தன்னுடைய மையத்துல இருக்கும்போது ஒரு சூழல் உருவாகும்.
அது வந்து அந்த பிரபஞ்சத்தையே மாற்றி அமைக்கக்கூடியதா இருக்கும். அதனால நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்குள்ள சரி பண்ணும்போது அது நிச்சயமா மற்றவங்களுக்கு உதவியாகவும் எல்லா செயல்களையும் செய்யறதா இருக்கும். இப்ப நடக்கிற தவறுகள் மற்ற விஷயங்களை பார்க்கும்போது கோவப்படுறதுனால பலன் இல்லை, அது நம்ம உடம்பு தான் பாதிக்கும். ஆனா இந்த தவறுகளுக்கான காரணங்களை உணர்ந்து இந்த உலகம் இப்படிதான் இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்துட்டு அது சரியானது எது அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அது நம்ம மையத்திலிருந்து முடிவு செய்யும் போது நமக்கு உயிராற்றலோட அது இணையும் போது, அது தன்னை அந்த பொறுப்பை ஏற்றுக்கிற போது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அதுதான் சும்மா இருக்கிறதோட பலன்னு சொல்லுவாங்க. நம்ம நமக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மைட்ட பொறுப்பை ஒப்படைச்சு பழகுறது. ஏன்னா இப்ப இருக்கிற நிலையில மனத்தோட மனம், அதாவது இயல்பற்ற மனதும் இயல்பற்ற மன நிலை, அதனால உருவான இயல்பற்ற நிலையிலிருந்தும் ஒன்று ஒன்று சரி பண்ண முயற்சி பண்ணும்போது சிக்கல் தான் மேல் மேல வந்துகிட்டே இருக்கும். அந்த ஒருகையின் ஓசைன்னு சொல்லுவாங்க. செயலற்ற நிலையில் இருக்கும்போது அந்த மௌனம் அல்லது அந்த அமைதி இருப்பாங்க, அது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இதைத்தான் வந்து அஹிம்சைன்னு சொல்லுவாங்க. அடுத்து அடிக்கிற வாங்கிட்டு இருக்கிறது இல்லை. ஆனா அதே நேரத்துல நம்ம மையத்திலிருந்து ஒரு சரியான விஷயத்தை இயக்கும் போது அந்த முழுமையை ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இதை நம்ம கவனிச்சு பழகணும். சிறு சிறு விஷயங்கள்ல நம்ம அதை பயன்படுத்தி பழகும் போது நமக்கு அந்த கிடைக்கிற ஒவ்வொரு வெளிச்சமும் நம்மளை வந்து சரியான பாதையில கொண்டு போகும். ஏன் ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்கிற அந்த வாழணுங்கிற ஆசை, நன்றா வாழணும், மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை தான் ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை உருவாக்கும். விரக்தியையும் வெறுப்பையும் உருவாக்கக்கூடிய இந்த வாய்ப்புகளை எல்லாம் வரும்போது நம்ம அதை கவனமா அதிலிருந்து விடுபட்டு நம்மளுடைய மையத்திலிருந்து எல்லாம் மாறும், எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற புரிதலோட அது சரிப்படுத்துவதற்கான பொறுப்பை நமக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மைட்டு ஒப்படைக்கணும். அப்ப நல்ல மாற்றங்கள் நிகழும். இதை வந்து நம்ம வீட்டுல பிள்ளைங்க, உறவினர்கள், நண்பர்கள் இவங்கள்ட்ட இருந்து கூட ஆரம்பிச்சு பழகலாம். நான் நிறைய நேரங்கள்ல இதை அனுபவிச்சிருக்கேன். சில நேரங்கள்ல சில நண்பர்கள்ட்ட ரொம்ப கோபமா நடந்துக்குவோம், வன்முறை கூட பயன்படுத்துவோம். ஆனா அதை வந்து அவங்க தடுக்கிறதும் இல்லை, எதிர்கொள்றதும் இல்லை. ரொம்ப அவங்க மையத்திலிருந்து அவங்க நியாயத்தை சரியா சொல்லும் போது நம்ம செஞ்ச தவறுகளை நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்மளுடைய அதே நேரத்தில் அவங்க அடியும் வாங்கிக்க மாட்டாங்க.
அந்த நிலையில தான் நமக்கு புத்தி வரும். ஆஹா, நம்ம தப்பு பண்ணிட்டோம், அவன் மென்மையா அதை வந்து கையாண்டிருக்கான், அதனுடைய விளைவா நமக்கும் பாதிப்பு கிடையாது, நம்மள்ட்டே மரியாதையாக நடந்துக்கிட்டான், பணிவாகவும் இருந்தான், அதே நேரத்துல அது அவனுடைய விஷயத்தை சரியா வெளிப்படுத்திட்டான் அப்படிங்கிறது நமக்கு அந்த நேரத்துல இருந்ததுனால கொஞ்ச நேரத்துல புரிஞ்சுக்கிறோம். அப்ப அந்த வழி இருக்கு பாருங்க, போராடுறதுல எதிர்த்து போராடுறது கிடையாது. ஆனா அதே நேரத்துல தன்னுடைய விஷயத்துல உறுதியாகவும் இருக்கிறது, விலகி நிற்கிறது. அதாவது தண்ணீர் மாதிரி உயரமான இடங்கள்ல ஏறுறதுக்கு படிப்படியாக ஏறும், தன்னை நிறைச்சிக்கிட்டு படிப்படியாக மேலே போகும், பள்ளங்கள்ல வேகமாக நிறையும். அப்ப அது எங்க வாய்ப்பு இருக்கோ எல்லா இடத்துலையும் ஊடுருவி சீக்கிரமா அது தன்னுடைய நிலைக்கு கொண்டு வந்துடும் எல்லாத்தையும். அது மாதிரி நம்மளுடைய மையத்திலிருந்து நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை கவனிச்சு செய்யும்போது எல்லாரும் பயன்படுவோம். யாரும் நம்மளை எதிரியா நினைக்க மாட்டாங்க, நம்மளும் யாருக்கு எதிரியா இருக்க மாட்டோம். எல்லாருக்கும் நன்மையை தரக்கூடியதை செய்ய முடியும். நல்லது நண்பர்களே, இன்றைய இறையாற்றல் பகிர்தலை ஆரம்பிப்போம். மென்மையா தளர்வா கண்களை மூடிக்குங்க, தளர்வா இருங்க, வாங்கிக்கிற கொடுக்குற மனநிலையில் இருங்க. நன்றி நண்பர்களே. உயிர் மூல ஆற்றலுக்கு நன்றி சொல்லுவோம். நமக்குள்ள இருக்க ஆற்றல் நமக்கு செய்யக்கூடிய நன்மைகளுக்கு நன்றியோட பணிவோட உண்மையா நடந்துக்கிறோம். மகிழ்ச்சி நண்பர்களே, நாளை சந்திப்போம்.